வெள்ளி எடுப்பாவே இல்லை என்ற தங்கத்துக்கு தங்கத்தை எடுப்பா இருக்குது அவர் ஆசி அம்மனிய ரெண்டு தங்கா அப்பா உங்களுக்கு இந்த செருப்பு நல்லா இருக்கும் பைத்தியர் எனக்கு அது கட்டு வந்த வாங்கிக்கலாம் பா இதையும் நீங்க சேர்த்துக்கோங்க அட அந்த புள்ள சொன்னா நீ சொல்லு அடுத்தாங்க

அடையா நீ பட்டணத்துல படிக்க போனா நம்ம பழனிமலை முருகன் கோயிலுக்கு நூத்தி எட்டு நாள் விரதம் இருந்து நடந்தே வந்து வள்ளி கும்பி வடிக்கணும்னு வேண்டிக்கிறேன் இதை வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்க முடியும் வாசல்ல போட்டா வைக்கப்பட்டு வெடிச்சு போவே அதை வாங்கிக்கலாம் போ எங்க போகுது சாமி போய் வச்சிட்டு வா அங்க போகு மாமா என் ராஜாச்சு போவ மாமா இந்த செருப்பை எடுத்து கழிச்சுட்டா இந்த செருப்புக்கு சரியா இருக்குமான்னு பாருங்கன்னு இல்லைங்கப்பா நானும் அப்பா இல்லாமல் வளர்ந்த பொண்ணுதான்ப்பா இன்னைக்கு தான் அப்பா இல்லைங்கிற வருத்தமே எனக்கு தெரியுது நம்ம பாப்பாவை என்னோட தங்கச்சியாக நினைச்சுக்கிறேன் நான் இன்னைக்கு தான் முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டேன் என் தங்கச்சிக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்ப்பா சாமி நீ என்னை அப்பான்னு சொல்லிட்டேன் இப்போ உலகத்தில் இதை விட பெரிய நான் கிடைக்குமா அப்பா கொடுக்கறேன்ல இந்தா இந்த பணத்தை வாங்கிக்காய்

தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாது அவங்க ரெண்டு பேரும் மேஜர் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க இந்த மேரேஜ் சர்டிபிகேட் பாத்துக்கோ மேரேஜ் சர்டிபிகேட் கண்ணாலமாய் போச்சா கண்ணு உனக்கு உனக்கு கல்யாணமாய் போச்சு இந்த காயத்துல எழுதி இருக்குதா பொம்மா மாசமா இருந்த போது குழந்த பிறக்கிறது கிரிட்டிக்கல் நாங்க கையெழுத்து போட்டா தான் பிள்ளைய ஆபரேஷன் பண்ற பண்ணாங்க அப்பெல்லாம் தேவைப்பட்டது கோப்பம் கையெழுத்து உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கோப்பம் தேவைப்பட்டேன் இன்னைக்கு கோப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது ஆதார் கார்டு வாங்கறதுக்கு கையெழுத்து தேவைப்பட்டது இந்த கல்யாணம் இந்த பாவி கையெழுத்து தேவையில்ல சொல்லி கண்ட கண்ட தேசபோகம் தெல்ல வாரி ஆதாரமே இல்லாத நாய்களை கூட்டிட்டு வந்து கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணினியா இதுக்கு தகுந்த பாவி உன்னை இப்ப நம்ம பதினேழு தலைமுறையில நம்ம புள்ளதான் காலேஜ் போய் படிக்கிறா அவ கலைக்கிட்டு ஆகுவான்னு நினைச்சானே இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்று தொலை அட அம்னி அவன் மூஞ்சி பாருடி வங்கோடக்காய்க்கு வார் அடிச்ச மாதிரி ஒரு முகர அவன் மண்டை புடிச்சுதான் அவன் அசுறு பிடிச்சதா எதை பிடிச்சிடி இவன் கூட வந்த அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தெரியுமனு சொல்லிருந்தீங்க ராஜா மாதிரி ஆயிரம் மாப்பிள்ளையில கொண்டாந்து நிறுத்திருப்பேனே கல்யாணம் மூஞ்சி ஏழு வருஷம் குளத்தில கொம்மாளுக்கு ஊரலகம் பூரா மலடி மலடின்னு பேசுறாங்கன்னு சொல்லி அந்த ஆத்தா கோயிலுக்கு போய் மடியேந்தி கையேந்தி மடிப்பிச்சு எடுத்து மாவிளக்கு போட்டு அங்க பிரதேசம் பண்ணி அம்மனி நீ வந்து பிறந்த என் குலதெய்வமே எனக்கு வந்து பிறந்திருக்குன்னு சொல்லி தரடி உனக்கு செல்வனாகின்னு வேறு அட பாவி என்னை பெத்த தாய்தப்பால் கூட நான் உழுந்ததில்லை உன்னை என்ற தாயான் உனக்கு ஆள் உழுது கேட்குற பவராஜ் நீ வீட்டுக்கு வந்துருடி நீ போகலாம் இந்த உலகத்துல எந்த தகப்பனுக்குமே இப்படி போவ வரக்கூடாது நீ வீட்டுக்கு வந்துரு அழுக வச்சுட்டு போவாதடி நீ இல்லைன்னா ஆத்தா பண்ணிட்டேனுங்க